அமெரிக்காவில் ஒரு பூனை போட்டி நடந்தது. அமெரிக்கா பூனை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கற்பனையில் பண்ணி பாருங்க. கொழு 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 கொழுன்னு இருக்குது அந்த பூனை. உலக நாடுகள்லாம் வந்து அந்த பூனைக்கிட்ட சண்டை போடணும், எந்த பூனை ஜெயிக்குதோ அதுக்கு பத்தாயிரம் டாலர்னு பரிசு அறிவிச்சிட்டோம். எல்லா நாட்டிலேருந்தும் பூனைங்க வந்தது. எல்லாம் ஒரே அடி அடிக்குது. அமெரிக்கா பூனை கீழே விழுந்துருது எல்லாம். கடைசியில் சோமாலியாவிலேருந்து ஒன்று வந்தது. சோமாலியா எப்படிப்பட்ட நாடுன்னு தெரியும் உங்களுக்கு. வத்தலும் தொத்தலுமா இருந்தது. அதை கொண்டாந்து இறக்கி விட்டான். எல்லாரும் சிரிச்சாங்க, எப்படிப்பட்ட பூனையெல்லாம் மாண்டு போச்சு, இதுவாக ஜெயிக்க போகுது, இத்தை கொண்டாந்து விட்றீங்களேன்னு. அந்த வத்தலும் தொத்தலுமா வந்த சோமாலியா பூனை என்ன பண்ணிச்சு, ஓங்கி ஒரு அறை விட்டது. அமெரிக்கா பூனை கீழே வந்தது. என்னடா ஆச்சுன்னு சொல்லி கிட்ட போய், நீ இப்படி இருக்கிறியா, டேய் சரியா பாரு, நான் பூனை இல்லடா புலி. சோமாலியாவில் பஞ்சத்தில் காஞ்சி காஞ்சி நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். அதனால் அது காஞ்சி போய் வத்தலும் தொத்தலுமா இருந்தாலும் அதனுடைய வல்லமை போகல பார்த்தீங்களா? அந்த வலிமை தான் இந்திய மக்களுக்கு இருக்கக்கூடிய பெருமை.